ஆனால் நான் தலித் வாக்குகள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலைங்கண்ணா.
இல்ல, குறிப்பா அவரை மையப்படுத்தி.
ஆமாங்கண்ணா, நான் சொல்வது பட்டியலின சகோதர சகோதரிகள் தமிழகத்தில் மிக மிக முக்கியமானவர், தீர்மானம் செய்யக்கூடியவர்கள். அதில் மாற்றுக்கிறது இல்லை. அது அது கட்சியை விடலாங்கண்ணா, இந்த கட்சி அந்த கட்சி ஏதோ ஒரு கட்சி இருக்கட்டுங்கண்ணா. இன்னைக்கு எல்லா கட்சியிலும் தலைவர்கள் இருக்கிறாங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க. பட்டியலின சகோதர சகோதரிகளை மையப்படுத்தி தமிழக அரசு நகர்வு, தமிழக அரசியல் நகர்வது ரொம்ப சந்தோஷங்கண்ணா. இது எப்போவோ நடந்திருக்கணும், இப்போ நடக்குது. அதே நேரத்தில் திருமாவளவனை பற்றி ஏன் நடக்குதுன்னா, பிரச்சனையை அவங்க தான் ஆரம்பித்தாங்க, நாம் ஆரம்பிக்கல. அவர்களாக புத்தக வெளியீட்டு விழா வர்றேன்னு சொன்னாங்க, வரல. அப்புறம் இன்னொருத்தர் போய் ஏதோ பேசினார், அந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளர். அவங்க தான் பிரச்சனை உருவாக்கணுங்களோ தவிர, பேசும் பொருள் ஆக்கணுங்களோ தவிர நாங்கள் யாரும் பேசலைங்கண்ணா. அதனால் தமிழகத்தினுடைய அரசியல் மிக முக்கியமான தருணத்தில் இருக்குங்கன்னா, பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் கொடுத்து உயர்ந்த பதவிகளுக்கு அவங்க வரணும். தமிழக அரசியல் இத்தனை நாளாக இல்லை, அது நடக்கும் பொழுது அரசியல் முழுமை பெறுவதாக நான் பார்க்கின்றேன்.
ஆட்சி அதிகாரத்துல நிறைவா கேள்வி.
ஆனால் ஃப்ளைட்டு
ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கும் அளவிற்கு ஒரு பலம் பெற்ற கட்சியா கருதப்பட்டு வந்த விசிகாவோட இன்றைய நிலை எப்படி இருக்கு?
ஆனால் திருமாவளவன்னு நீங்கள் என்ன சொன்னாலுங்கன்னா ரொம்ப சாமர்த்தியமான ஒரு தலைவர். Is a very exceptional political brain. அவருடைய நகர்வுகள், மூமெண்ட்டு, தமிழக அரசியலில் ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக வந்ததெல்லாம் ஒரு சாதாரண வேலையில். அவர் வந்து ஒரு எக்ஸப்ஷனல் பிரெயினுங்கண்ணா, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ நடந்திருப்பது திருமாவளவன் அண்ணனுக்கு பெருமை சேர்க்கவில்லை என்கின்ற கருத்தை தான் நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு நடந்திருப்பது திருமாவளவனுடைய பெருமைக்கு பெருமை இல்லை. அது என்னென்னமோ ஆகி எப்படி எப்படியோ போய் அது ஏதோ பேசி எப்படியோ போயிட்டாங்கண்ணா. கூட்டணியில் இருந்து கொண்டு தர்ம சங்கடம், கூட்டணியில் இருந்து கொண்டு பேச்சுக்கள் தர்ம சங்கடம், நடவடிக்கை எடுக்க முடியாத கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. இது திருமாவளவனுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கும்பொழுது ஒரு எக்ஸப்ஷனல் பொலிட்டீஷியனுக்கு குறிப்பாக இது நடந்திருக்க கூடாது, கையாண்ட விதம் சரியில்லை என்பது எங்களுடைய கருத்து.
ஆனா அவர் எங்க கையை யாருமே கட்டல, நாங்க
விசிகா யார் கையில இருக்குன்னு தெரியல நீங்க
ஆனால்
யாருக்குமே கட்டுப்பட கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொன்னீங்க.
அப்போ ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானுங்கண்ணா. அப்போ நமக்கே சந்தேகம் வருது இல்லைங்கண்ணா, தலைவர் நீங்களா இல்லை தலைவர் அந்த தம்பியா நமக்கு ஒரு டவுட் வருது இல்லைங்கண்ணா. நீங்கள் வந்து முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ண பிறகு அந்த கூட்டணியில் கன்டினியூ பண்ணுமாங்கண்ணா? முதலமைச்சரை கிரிட்டிசைஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு, கிளம்பியாச்சு. அதன் பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ன இல்லை நான் சந்தேகம் வருது இல்லைங்கண்ணா. ஐயா
விசிகா கட்சி வந்து யார் கையில இருக்கு இருக்குன்னு தெரியல நீங்க சொன்னீங்க. திருமாவளவன் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஆதவ் அர்ஜுனாவை நான் தான் வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போக சொல்லியிருக்கேன், போக சொன்னேன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு.
அதுக்குள்ள பதில் சொல்லிட்டாராங்கண்ணா, என்னென்ன அநியாயமாக இருக்குது. சரிங்கண்ணா. அப்போ அவர் பேசின கருத்துக்களுக்கு இவர் ஏற்புடையதாக இருக்கணும்ல. இப்போ நான் வந்து ஏபி முருகானந்தன், எஸ் ஆர் சேகரன் மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அண்ணா நீங்கள் ப்ரெஸ் மீட் எனக்கு சார்பாக ப்ரெஸ்ஸை பார்த்து பேசுங்கன்னா இவங்க பேசிய கருத்துக்கு நான் பொறுப்பு. நாளைக்கு நான் வந்து இல்லை இவங்க சும்மா பேசினாங்கன்னா நண்பர்கள் நீங்கள் சீனியர் பீப்புள் கேட்பீங்க, அப்புறம் நீங்கள் எதுக்கு மாநில தலைவராக இருக்கீங்க? சரி, திருமாவளவன் சொல்கிறாங்கன்னா என்னோட இரண்டாவது கேள்வி, ஐயா அவர் பேசிய கருத்துக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீங்களா? இல்லை நான் தான் அனுப்பினேன். இப்போ பாருங்க, அவர் இன்னும் பிரச்சனையில் மாற்றார், நான் தான் அனுப்பியிருக்கின்றேன் என்று சொன்னால் அந்த கருத்துக்கள் யாருடைய கருத்து? அதனால் மறுபடியும் சொல்கிறேன்னா திருமாவளவன் எக்ஸப்ஷனல் பொலிட்டி பிரில்லியன்ட் பொலிட்டீஷியன், அவர் மைண்ட், பொலிட்டிக்கல் மைண்ட். ஆனால் இந்த விஷயம் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப தவறுங்கன்னா ரொம்ப எங்கேயோ போயிடுச்சு. நன்றிங்க தலைவா.
அண்ணா, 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 மார்டின் வந்துட்டு ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் திமுக கொடுத்ததாக கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி எலக்ட்ரல் பாண்ட்ல சொல்றீங்க.
ஃப்ளைட்டு
ஆனா திமுக அந்த பிஜேபிக்கும் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கப்பட்டீங்க.
அண்ணா கரெக்ட்ண்ணே, நான் அதை எங்கேயுமே மறுக்கலைங்கண்ணா. அது அது வந்து ஓப்பன் டாக்குமெண்ட். நான் சொல்வது இன்னைக்கு மார்ட்டின் அவர்களுடைய மருமகனாக நீங்கள் மேடைக்கு வந்து திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க. அதே திமுகவுக்கு தான் நீங்கள் பணம் வாங்கி கொடுத்தீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நான்கு வரை. அதைத்தான் நான் சொல்கிறேன். எங்கேயும் அந்த இங்கே சம்பந்தப்பட்ட நபர் இந்த கட்சிக்கு மம்தா பானர்ஜி கொடுத்தாங்க பார்த்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி எல்லோருக்கும் தெரியும். அதில் பெர் கேபிட்டால பாருங்கள், ஹையஸ்ட் டிஎம்கே வாங்கியிருக்கு. நான் யாரையும் புனிதப்படுத்திங்க பேசலீங்கன்னா, நான் சொல்வது மேடையில் நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்கன்னா அந்த கருத்தை ஏன் சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். கருத்து சொல்வதற்கான காரணம் என்ன, பேக்ரவுண்டு என்ன இருக்குது, அதான் என்னுடைய காரணம். பைங்க, thank you Anna, thank you அண்ணா. கோச்சிக்காதீங்க.